வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த சேனலில் பார்க்க போகிறது தமிழ்நாடு மாநிலத்தில் தமிழ்நாடை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதில் இன்ட்ரோலேருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோக்கள் ஒவ்வொன்றா நம்ம தமிழ்நாடு பற்றிய பல விஷயங்களை நம்ம இந்த சேனல் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா?
தமிழ்நாடு என்பது இந்தியாவின் தென்முனையில் அமைந்துள்ள மாநிலங்களில் ஒன்றாகும். தமிழகம் என்றும் பரவலாக அழைக்கப்படுகிறது. இம்மாநிலமானது பரப்பளவில் இந்தியாவின் பத்தாவது பெரிய மாநிலமாக மற்றும் மக்கள் தொகை அடிப்படையில் இந்தியாவின் ஆறாவது பெரிய மாநிலமாக திகழ்கிறது. உலகின் பழம்பெரும் மொழிகளில் ஒன்றுதான் தமிழ். தமிழ் மொழி பேசும் மற்றும் தமிழர் வாழும் பகுதியே தமிழ்நாடு என வழங்கப்படுகிறது. இதன் தலைநகரமாக சென்னை உள்ளது. தமிழ்நாடு என்பது இந்தியாவின் ஒரு மாநிலம். இது துணைக்கண்டத்தின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இது கிழக்கு மற்றும் தெற்கில் இந்திய பெருங்கடல் மற்றும் மேற்கில் கேரளா, வடமேற்கில் கர்நாடகா மற்றும் வடக்கே ஆந்திர பிரதேசம் ஆகியவற்றால் எல்லையாக உள்ளது. வடமத்திய கடற்கரை பகுதியில் புதுச்சேரி, காரைக்கால் என்ற இரண்டு யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. தமிழ்நாட்டின் தலைநகராக சென்னையும் இது மாநிலத்தின் வடகிழக்கு பகுதியில் கடற்கரையில் அமைந்துள்ளது. தமிழ் மொழி பேசும் பகுதியை தமிழ்நாடு பிரதிபலிக்கிறது. தமிழர்கள் தங்கள் ஆதி முதல் திராவிட மொழி மற்றும் கலாச்சாரத்தில் பெருமை கொள்கிறார்கள். மேலும் இந்தியை ஒரு தேசிய மொழியாக மாற்றுவதற்கான மத்திய அரசின் முயற்சிகளை அவர்கள் குறிப்பாக எதிர்த்து வருகின்றனர். சென்னை ஒரு தொழில்துறை மையமாக உள்ளது. மேலும் தமிழ்நாட்டின் பற்றிய பல தகவல்களை நம்ம வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களையும் பார்க்கலாம்.
This video is sponsored by Genreviews Online. Genreviews Online is the one of the review portal site. Our website link is H T T P S slash genreviews dot online slash. Thank you.